வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். புது நண்பர்கள் பார்த்தீங்கன்னா Subscribe பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம் நண்பர்களே. சிலரின் மௌனம் திமிர் அல்ல, அது அவர்களுக்குள் வலி. எனவே அவர்கள் மேல் கோபித்து கொள்ளாதீர்கள். புது நண்பர்கள் நம்முடைய லைவ் வீடியோவை பார்த்தீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுங்க மக்களை, நண்பர்களை, தோழர்களை. மரணத்தை காட்டிலும் மிக கொடுமையானது மனக்கவலை. மரணம் ஒரு முறைதான், மனக்கவலை நொடிக்கு நொடி கொல்லும். பழகிய மிருகங்களிடம் இருக்கும் பாசம் கூட பழகிய மனிதர்களிடம் இருப்பதில்லை. என்ன செய்ய, வாழ்ந்துவிட்டு போவோம். ஒரு துளி அன்பை கொடுத்து 100 துளி தண்ணீரை விலை கேட்பதுதான் இந்த வாழ்க்கை. காயங்களின்றி காலம் எதையும் கற்றுக் கொடுப்பதில்லை. நேசிப்பவர்கள் எல்லாம் நம்மோடு எல்லாம் நிலைத்து விட்டால் நினைவில் மொழியும் பிரிவின் வலியும் தெரியாமல் போய்விடும். பொய்யாக நேசிப்பவர்கள் கூட சந்தோஷமாக இருக்கின்றார்கள். உண்மையாக நேசிப்பவர்கள்தான் காயப்படுத்துகின்றார்கள். அளவில்லாமல் சிரிக்க வைத்தவர்கள் ஒரு நாள் அழவும் வைப்பார்கள். அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் மிகப்பெரிய கொடுமை நாமாகவே கற்பனை செய்வது, இன்னொருவரின் மேல் அளவு கடந்த அன்பு வைப்பது. நேற்று வரை முக்கியமாக இருந்த நாம் நாளை இன்னொருவராக உணரப்படுவோம் என்று அறிந்த நொடி நம் அமைதியாக விலகி விடுவது நல்லது. எதையும் நம்பாதே, எல்லாம் பாதியில் விதியில் வீதியில் விதியில் சதி செய்வது கொல்லும் உறவுகளை. ஒரு பிரச்சனை என்றால் சூழ்நிலை என்று மட்டும் நினைக்காதீர்கள். சில நாய் வேஷமிட்ட நரிகளின் சூழ்ச்சியாக கூட இருக்கலாம் என்பதை மறக்காதீர்கள். உன்னை மதிக்கிறவங்க கூட அன்பாய் இரு, மதிக்காதவங்க எப்போதுமே திமிராக இரு. தனக்கென்று தனித்திமிரு நமக்கு எப்போவுமே இருக்கணும். இல்லைன்னா வரவன் போகிறவன் எல்லாம் நம்மளை ஏறி மிதிச்சிட்டு போயிடுவான். இருக்கிறது ஒரு வாழ்க்கை, அது ஊருக்காகவும் உறவுக்காகவும் வாழாமல் நமக்காக வாழணும், நமக்கு பிடிச்ச மாதிரி.
எல்லா சிரிப்பும் சந்தோஷத்தின் வெளிப்பாடு இல்லை. சில சிரிப்பின் கவலையை மறக்க அல்லது மறக்க வருவதாக கூட இருக்கலாம். மீளவே முடியாது என்று எண்ணிய வழியில் இருந்து கூட காலம் நம்மை மீட்டு விடுகின்றது. வலியை வழியில் வைத்துவிட்டு நம் வழியில் நடப்போம். காலம் பார்த்து கொள்ளட்டும் வலியை. இதுவும் கடந்து போகும் என்ற வரிகள் படிப்பதற்கு இனிது, சொல்வதற்கு எளிது. கஷ்டப்பட்டு கிடப்பவனுக்கு தான் தெரியும் அதன் வலியும் வேதனையும். பணம் இருக்கும்போது மட்டுமே கிடைக்கும் உறவு, பாசம், மதிப்பு, மரியாதை அனைத்தும் முற்றிலும் போலியானது. இந்த உண்மையை பணமும் வேலையும் இல்லாத போது உணர்ந்து கொள்வாய். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மற்றவருக்கு ஷேர் பண்ணுங்கள். Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் மக்கள். உங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க மக்களை.